திருப்பூர் மாநகரில் மிக பிரம்மாண்டமா ஆனந்தம் சில்க்ஸின் கோலாகல திறப்பு விழா. அனைவரும் வருக.
டெல்லியில் உள்ள முன்னாள் பிரதமர் நேருவின் முதல் அதிகாரப்பூர்வ இல்லம் விற்பனை செய்யப்பட உள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் விற்பனை செய்யப்பட்ட அதிக மதிப்புள்ள சொத்தாக இது மாறவிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை செய்தியாளர் ராஜு வழங்க தற்போது காணலாம்.
முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு வாழ்ந்த பங்களா விரைவில் விற்பனை செய்யப்பட இருக்கின்றது. தலைநகர் டெல்லியில் அமைந்திருக்கக்கூடிய மோதிலால் நேரு மார்க் சாலையில் அமைந்திருக்கும் இந்த பங்களா பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டது. குறிப்பாக இருபதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் கட்டடக்கலைஞர் எட்வின் லுட்டியன்ஸால் வடிவமைக்கப்பட்ட இந்த பங்களா பல்வேறு சிறப்பு அம்சங்கள், குறிப்பாக தேக்கினால் ஆன தூணுகள், மூன்று அடுக்கு கொண்ட தளம், அதே போல இருபத்தி நான்காயிரம் சதுர பரப்பில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பங்களா தற்போது விற்பனைக்கு செய்யப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த பங்களாவில் நேரு அவர்கள் சுதந்திரத்திற்கு முன்பு வாழ்ந்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்த பங்களாவிலிருந்து அருகே இருக்கக்கூடிய தீன்மூர்த்தி பங்களாவுக்கு அவர் இடம்பெயர்ந்து அங்குதான் வாழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்களாவை பொறுத்தவரை பல பேர் கைமாறி தற்போது ராஜஸ்தானை சேர்ந்த அரசு வம்சாவளி சேர்ந்தவர்களிடம் இதனுடைய சொத்து உரிமைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்களிடம் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரக்கூடிய நிலையில பிரதம் பிரபல தொழில் அதிபர் ஒருவர் இதனை வாங்க இருக்கின்றார். இதனுடைய மதிப்பு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் இதற்கான பேச்சுவார்த்தைகள் சட்ட பூர்வமாக அந்த சரிபார்ப்பு ஆவண சரிபார்ப்பு நடவடிக்கைகள் முழுமையாக முழு வீச்சில் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் குறிப்பாக இரண்டு மாதங்களில் இது தொடர்பான அனைத்து அந்த ஆவணங்கள் தொடர்பான முழு நடவடிக்கைகளும் நிறைவடைந்து அவரிடம் இந்த பங்களா ஒப்படைக்கப்படும், அதாவது விற்பனை செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதிக இந்த பங்களா விற்பனை செய்யப்பட்டால் இந்தியாவில் அதிக மதிப்புள்ள ஒரு சொத்து விற்பனை செய்யப்படுவது இதுவே முதல் முறையாகும் என அதிகாரிகளும் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் வந்துட்டு வெளியாகும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். தலைநகர் டெல்லியிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராமராஜனுடன் ராஜீவ்.
திருப்பூர் மாநகரில் மிக பிரம்மாண்டமா ஆனந்தம் சில்க்ஸின் கோலாகல திறப்பு விழா. அனைவரும் வருக.